கரெக்டா டார்கெட் பண்ணி எப்படி சாப்பிட்றேன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கோசரமே இது.
ம், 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 ம்.
எப்படி சாப்பிட்றாங்கன்னா வாயில தான் சாப்பிட்றாங்க.
ஏய், எப்படி இருக்கு முட்டை பஜ்ஜி?
சூப்பராக இருக்கும்.
சென்னையில் எங்கள் வீட்டாண்டெல்லாம் ஒரு அக்கா பஜ்ஜி கடை போடுவாங்க. ஒரு பஜ்ஜி 2 ரூபா. ஆனால் அந்த பஜ்ஜி எப்படி தெரியுமா அரைப்பாங்க? பஜ்ஜி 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 2 பஜ்ஜி 10 ரூபாய். நாய் கத்துற மாதிரி கத்துற யாரும் வர மாட்டாங்க. சரிம்மா இருமா. என்னம்மா பஜ்ஜி? என்ன பஜ்ஜிமா?
ஐயோ
சுயா பஜ்ஜா? சரி இருமா.
ஐயோ, நட்டை பயங்கரமா வடியுது.
20 ரூபா. பஜ்ஜி பஜ்ஜி. Thank you.
ஸ்ரீவாணிமா, என்ன எங்க போயிட்டு வந்துனுக்குறா? என்னது முட்டை செய்ய போறீங்களா?
இன்னைக்கு என்ன வீடியோ நானா? வா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல மழை பெஞ்சது உங்களுக்கே தெரியும். காலையிலேருந்து ஒரே பணம் முட்டியுமா.
அப்புறம் வந்து சென்னைக்கு கொஞ்சம் மழையை அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அதான் செங்கல்பட்டுக்கு, தாம்பரத்துக்கு அதெல்லாம் அனுப்பிச்சிக்கிறோம்.
ஆமா, அதெல்லாம் அமுச்சு.
வேற எங்கே மழை வேணும்னு சொல்லுங்க, கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கலாம்.
அப்புறம் அது மட்டும் இல்லை, காலையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனி மூட்டமா இருந்ததுங்க, மழை வர மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் மாறிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு பேட் நியூஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து மோட்டர் ரிப்பேர் ஆகி தண்ணி வரலங்க. நம்ம ஊருக்கே தண்ணி வரல, அதனால மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் காலையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக போய் தான் தண்ணி எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் இல்லைங்களா? நம்ம டேங்க் இருந்தாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். நம்ம வீட்டில் வந்து போர் போடல இன்னும், நல்லா போர் போடணும்.
காலையிலேயே போய் அது வரைக்கும் இப்போ தண்ணி எடுத்து வந்திருக்கா, தெரியவே இல்லை.
தண்ணி தூங்கிட்டு இருந்தார் அவர்.
ஏன் லலிதா சொல்ல வேண்டியது தானே?
கேனுங்களை சின்ன சின்ன கேன்ல குடத்துல அதை நல்லா பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸ்ரீவாணி பாப்பா தூங்கி ஏந்துக்கிட்டாக்குள்ள பிடிச்சின்னு வந்துட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஜ்ஜி சுடலான்ட்டு தான் வந்து முட்டை வேக வைக்கிறோம் ஃபர்ஸ்ட். அப்புறம் வாழைக்காய் இருக்கு, இன்னும் கொஞ்சம் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வரணும். அது வந்து ஸ்ரீவாணி பாப்பா போய் எடுத்துட்டு வருவான். என்னன்னா அடுப்பு பற்ற வச்சிடலாமா? ம் சரி. ஹலோ ஹாய் சொன்னீங்களா? சொல்லுங்க.
ஹா ஹாய்.
ஹாய். தண்ணி ஊற்றிடலாமா?
என்ன லலிதா, 3 நாளே மண் சட்டிலே செஞ்சுன்னு இருக்கியே, என்ன மண் சட்டி உனக்கு ஃப்ரெட் ஆயிடுச்சா ரொம்ப?
என்னப்பா ரெண்டு இல்லப்பா, நல்லா இருக்கும். அதுல செய்யறது ஒரு ஆசையா இருக்கு.
ம்.
ம் சரி நானா, நீ விறகு எத்துன்னு வரியா நானா? ம் பொறுமையா எடுத்துன்னு போயிட்டு வா. நான் பத்திரமா இருக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வா. அப்புறம் பாப்பா அது ஒரு கொலுசு காணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால அது வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு வாங்கி போட்டோம்ல.
கூப்பிட்டுன்னு இருக்கா.
என்ன நானா?
ஆ
ஹாய்.
சீக்கிரம் எடுத்துன்னு வாங்க நானா.
அதை ஃபர்ஸ்ட் குழந்தையில வாங்கி போட்டோம் இல்லைங்களா, அந்த கொலுசு தான் இப்போ போட்டு வச்சுட்டு இருக்கோம். கொலுசு வேற வாங்கினாங்க. ஏன்னா பாப்பா அது அந்த கொலுசு போயிடுச்சா, ஒரு கொலுசு தான் இருந்துச்சு. வீட்டை ஃபுல்லாக தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. கொஞ்சம் பயம் இல்லைன்னா ஏன்னா.
அங்க பாரு, அங்க பாரு.
Thank you thank you. பொறுமையா போயிட்டு வா நானா. பொறுமையா போயிட்டு வாண்ணா. ஹாய்.
பாப்பாக்கு புத்தி தெரிஞ்சிருச்சா, அதனால நல்லா வேலை செய்யறா.
இங்க பாரு லலிதா குழந்த.
ஐயோ அவ முகத்துல பாத்தீங்களா எவ்வளவு ஒரு ஸ்மைல் பாத்தீங்களா? Thank you. இது வெயிட் இல்லைங்க, கொஞ்சம் வந்து தக்கையான கட்டை தான், அதனால அவ எடுத்துட்டு வந்திருக்கா. Thank you. என்னன்னா
கறி கருப்பாயிடுச்சான், காலில் கருப்பாயிடுச்சான்.
கால்லையா? காலில் கருப்பாயிடுச்சா? சரி அம்மா உனக்கு கழுவி விடுறேன்னா ஆயாண்ட சொல்லி ஆயா கழுவு சொல்றேன்னா.
நானா வெயிட்டா இருக்கா வெறுக்கு? காலு அழுக்காயிடுச்சா, கருப்பாயிடுச்சா? ஆ போமாமா போமாமா, கால் கழுவி விடுமா போமா.
வரேனே நான் வா வா, நான் கழுவி விடுறேன் வா. நான் கழுவி விடுறேன் வா.
அம்மா என்னது நான் போடணும்?
நான்
உப்பு போடுவா?
உப்பு போடணுமா லலிதா?
முட்டைக்கு போடுவா உப்பு. அது என்னது? இது என்னது? எக்கு. எக்கு, முட்டை, அண்டா, அண்டா, எக்கு, முட்டை,
ம். ஓகே. ஏய் அவ சொல்றதுதான் கேள்றி நீ, அவள்தான்.
அண்டா, அண்டா சொல்லு, அண்டா. இது போடி. அது இந்தில அண்டான்னு சொல்லுவாங்க முட்டைய.
பாருடா நானா ஸ்ரீவாணிமா.
ஆமா. பேசாத பஜ்ஜி கடை தாங்க ஒண்ணு போட்டுடலான்னு இருக்கிறேன்.
போடு போடு போடு. ஏய்
அதான் நான் பஜ்ஜி கடை தான் போட்டுடலாமா? போட்டுடலாமா? என்ன என்ன விற்கலாம்?
சியா.
சியா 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 மூஞ்சி சியா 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 சியா. யாருக்கு வேணும் சியா? தாத்தா டீ போடுங்க.
லலி வெந்துச்சு லலி, முட்டை எடுத்துரு.
இதோ எடுத்துடலாம்பா.
ஐயோ சிரிக்குத வரேன்.
ஆ
நானா இன்னைக்கு என்ன நானா சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்ல? ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்னது?
ஆஹா, இது சாப்பிடக்கூடாது. தண்ணியா? அந்த இங்க பாரு நானா, நானா அவ கையில பாரு நானா.
ஆ
பாருங்க கழட்டி கொலுசு பாருங்க, அங்க பாருங்க. இதான் கொலுசு, இதா காலில். ஏன் கழட்டின? என்ன நானா முட்டையா? இரு வரேன் இரு. இதுவானா வேற தராம்மா.
நம்ம தட்டவே தேவையில்ல, அப்படியே உறிஞ்சிடும். இந்த தரேன், பாப்பாவுக்கு தானே, இந்த தரேன். இந்த நானா. ஆ, சாப்பிடு.
சாப்பிடு நானா. கடி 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 நானா கடி.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இது வரலாம் சாப்பிட்டதே இல்லடா முட்டாவா.
இப்போதான் ஃபர்ஸ்ட் தடவை சாப்பிட்றான். சாப்பிடு நானா, நல்லா இருக்கா? கடி நானா. புட்டா.
எதுவுமே அப்பா கொடு.
நான் லல்லி ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கா?
ஆமாப்பா. அப்பா சீவல் சீவலா இருக்கு. கட் பண்ணிட்டா இல்லைனா?
ஆ?
கட் பண்ணிட்டா?
கட் பண்ணிக்க, உன் இஷ்டம். எப்படி கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அப்படி பண்ணு. ஆ, இப்போ வரும் பாரு. அது ரவுண்ட் ஷேப் வரணும்ல, அதனால் இப்போ வருது பாரு.
ம்.
இப்போ எடுத்து காட்டு. ஆ, இப்போ வருது பாரு. அதுதான் சொல்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு ரவுண்டாக இருக்கணும்ல லல்லி, அந்த ரவுண்டாக இருந்தால் தான் வரும்.
ம்.
ஆ ஆ ஏய் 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 லல்லி என்னடி? ஆ, கரெக்டாக பஜ்ஜி போட்டப்பா. ஆ, அவ்வளோதான். ஸ்லைஸ் காட்டு. செம்மையாக வந்திருக்கு. ஆ, அப்படியே போடு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு?
என்ன நானா?
லல்லி, சட்னி அது எதுவும் வைக்கல லல்லி?
என்னப்பா? அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, வெறும் காஃபி தான். காஃபினா டீனா தான்.
என்ன லல்லி சட்னி எதுவும் இல்லை? அந்த கார சட்னியா? பஜ்ஜி போண்டா, பஜ்ஜி போண்டா, பஜ்ஜி போண்டா, பஜ்ஜி போண்டா.
ஐயோ, என்ன பட்டு?
புண்டுக்குச்சு அதனால.
என்னாச்சு?
புண்டுக்குச்சு.
புண்டுக்குச்சி, புட்டுக்குச்சி இல்லை.
புட்டுக்குச்சு.
சூப்பரா தமிழ் பேசுறடி நீ. புண்டுக்குச்சி. ஏ பார்த்தே என்ன? ஓ, அது ஒழுகுன்றதுனால லபக்குன்னு போட்டியா?
ம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
என்ன கச்சுது?
ஏய் வருதாப்பா?
என்ன கச்சுது பாரு.
ஏய் வருதுடி, எங்க பாருடி. ஆ புட்டுறாரு.
பொறுமையா புண்ணு அப்படியே நீட்டா வெளியே எடுத்துன்னு போயிடணும். அப்படி எடுத்துன்னு போயிடணும்.
பா சருன்னு சீவிடணும்ப்பா.
திருப்பிக்கணும், திருப்பி.
என்ன லலி?
என்னப்பா?
அந்த மாதிரி அப்பா எடுக்க மாட்டேன்றாரு.
கை இப்படி வச்சுக்கணும் கமலே, இப்படி வச்சுன்னு இப்போ விட்டா வரும் அது.
அது வேற. நல்லா போடுறமே பஜ்ஜி.
ஆமாமே, சூப்பரா போடுறேன் நாமே.
மெட்ராஸ் பாசியா?
ஆமாமே.
ஆ பாருப்பா.
என்னமே பார்ப்பான்றியமே?
ஆ
வாமே, 3 பஜ்ஜி 10 ரூபா, 3 பஜ்ஜி 10 ரூபா, வாமே வாமே.
3 பஜ்ஜி 10 ரூபாவா?
ஆமா.
ஆமா, 3 பஜ்ஜி 10.
2 பஜ்ஜி 10 ரூபா பாப்பா.
இல்ல,
இல்லை, இப்போ நாங்கள் புதுசா.
ம்.
குறைஞ்ச விலை நிறைஞ்ச கம்பெனி. 3 பஜ்ஜி 10 ரூபா, 3 பஜ்ஜி 10 ரூபா. வாங்க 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 வாங்க. போனா வராது, போயிது போனா கிடைக்காது.
ஏக்கா ஒரு வடை ஒன்று சேர்த்து கொடுக்கா.
ஏதோ நான் வயிற்று பொழப்புக்கு 3 பஜ்ஜி 10 ரூபான்னு விற்கிறேன். நீ வடை கேட்டா நான் என்ன பண்றது?
ஆ,
அதுக்கு தான் உன்னை உன் பொண்டாட்டி ஊட்ட விட்டாச்சு துரத்திட்டா.
யார் என்னையாக்கா?
இந்த மாதிரி ஆள் சோத்துக்கு அழிறேன்ட்டு தான்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்றியாக்கா?
எப்பா போடா எப்பா, நீ என் கடைக்கிட்ட வந்து கடையை வியாபாரத்தை கெடுத்துன்னு கதை போப்பா நீ.
சரிக்கா, போனா போகுது. அந்த ஒரு வெங்காய பஜ்ஜினா ஒன்று கொடு அக்கா.
போய் அன்னைக்கு நேற்று மூஞ்சில ஊத்திட்டு போறேன் போ.
அக்கா
ஏற்கனவே மூஞ்சி தீஞ்ச மாதிரி இருக்குது. அப்புறம் உன் பொண்டாட்டி வீட்லயே சேர்க்காது உன்னை. பஜ்ஜி பஜ்ஜி பஜ்ஜி
கூப்பிட்றேன். ஆ
பஜ்ஜி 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 பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, வாங்கம்மா வாங்க.
சென்னையில் எங்கள் வீட்டாண்டெல்லாம் ஒரு அக்கா பஜ்ஜி கடை போடுவாங்க.
ஆ.
ஒரு பஜ்ஜி 2 ரூபா.
ஆ.
ஆனால் அந்த பஜ்ஜி எப்படி தெரியுமா அரைப்பாங்க?
ஆ. என்னடி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறுத்துனுக்குறாங்க.
பாரு, இந்த பஜ்ஜியில் எவ்வளோ வரும்ன்ட்டு ஒரு பஜ்ஜியில்.
இது உங்கள் வீட்டாண்ட இருக்கிற அக்காவா?
ஆமாம். ஆனால் அது உழ உழாது. இப்போ நான் அறுத்தது உழுந்துச்சுல்ல, அவங்க அறுத்தது உழ உழாது.
ஆமாம்.
அவ்வளோதான், இப்படி தான்.
எத்தனை? 1, 2, 3, 4, 5.
5. நீங்களும் யாருன்னா போடணுன்னா இந்த மாதிரி போட்டு சாப்பிடுங்க.
கடைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
2 ரூபான்னா ஒன்று அவங்க போடுறது இது. பஜ்ஜி பஜ்ஜி.
ஏய்.
பஜ்ஜிமா பஜ்ஜி வாங்கம்மா. சுவையான பஜ்ஜி, ருசியான பஜ்ஜி வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. வீட்டுக்கே போக மாட்டீங்க. லலிதா பஜ்ஜி வேணா நீங்க வாங்க. ஓ பஜ்ஜி பஜ்ஜி.
என்ன லலிதா, ஒரு காக்கா கூட வர மாட்டேங்குது நீ கத்துற கத்துல.
எல்லாம் வருவாங்க, வராது இருக்க மாட்டாங்க.
துட்டு கேப்பியா பஜ்ஜிக்கு?
பஜ்ஜிமா பஜ்ஜி.
லலிதா வருவாங்க, துட்டு கேப்பியா?
பின்ன சும்மா கொடுப்பேன், துட்டுக்கு தான் கொடுப்பேன். ஆனால் உட்காந்து கஷ்டப்பட்டுன்னு பஜ்ஜி சுட்டுன்னு வித்துன்னு இருந்தா. முட்டை பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாங்கம்மா பஜ்ஜி.
லலிதா யாருமே வர மாட்றாங்கடி தெரிய.
எல்லாம் வெளியே நின்று பார்த்துனுக்குறாங்க.
பாக்குறாங்களே தவிர வந்து வாங்க மாட்றாங்க.
ஆ பஜ்ஜி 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 பஜ்ஜி, 2 பஜ்ஜி 10 ரூபாய். நாய் கத்துற மாதிரி கத்துற யாரும் வர மாட்டாங்க. ஃப்ரீயா கொடுக்குறேன்னா ஓடி வந்துருவாங்க.
ஆமா.
பஜ்ஜிமா பஜ்ஜி.
இப்ப சொல்லு, ஃப்ரீயா கொடுக்குறேன் வாங்கம்மான்னு.
கத்தாதீ, ஏன்டி கத்துற?
லலிதா.
ஃப்ரீயா ஃப்ரீயா கொடுக்குறேன், ஃப்ரீயா கொடுக்குறேன், காசுக்கெல்லாம் இல்ல பஜ்ஜி.
ஏ உடனே பாரு, யாரும் ஃப்ரீயா தராங்கன்னு வராங்க.
பஜ்ஜி பஜ்ஜி.
ஸ்ரீவாணி வராப்பா பஜ்ஜி வாங்குறதுக்கு.
என்னம்மா வேணா? பஜ்ஜி வேணுமாம்மா? எவ்வளோக்குமா? வாமா. என்ன பஜ்ஜிமா?
ஐயே.
சுயா பஜ்ஜா? ஆ சரி இருமா.
ஐயோ நட்டை பயங்கரமா வடியுது.
இருமா, ஒரு பஜ்ஜி கொடுக்கணும் தட்டோட கேக்குறேன். இது முட்டை பஜ்ஜிமா, இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி, இது வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி, இது வந்து வெங்காய பஜ்ஜி.
இது வெங்காயம் பஜ்ஜி. ஆ.
இந்தாம்மா, போயிட்டு வாம்மா, பாய்மா.
பாய். நான் லலியா ஃபஸ்ட்டு போனியே பயங்கரமாக இருக்குது.
ஒரே ஒரு போனிப்பா, அதோ 20 ரூபாப்பா. எந்த மகராசியா வந்து வாங்கினாப்பா. இதோப்பா 20 ரூபா. பஜ்ஜி பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெண்டைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பஜ்ஜி.
வண்டக்காய் என்னடி வண்டக்காய் பஜ்ஜி கூட
எல்லா பஜ்ஜியும் போடுறோம். அந்த ரெண்டு மிளகா அரைங்க, மிளகா பஜ்ஜி போடலாம்.
பஜ்ஜி ஒன்னா கூட வாங்கிக்கோங்கப்பா.
சும்மா குத்தா ஆயில் ஐட்டம் சாப்பிடுவாங்கப்பா.
அக்கா,
மிளகா பஜ்ஜிங்க
அப்படியே போடு.
நம்ம தோட்டத்திலேயே அறுத்த மிளகா.
வாங்கிக்கடா பஜ்ஜியை.
அவன் தான் எண்ணெய் ஐட்டம் சாப்பிட்றது இல்லைன்றாங்களே.
அப்போ சோறு குழம்பே சாப்பிடக்கூடாது அவன், எண்ணெய் ஐட்டம் சாப்பிடக்கூடாதுன்னா வெறும் கஞ்சி தான் குடிச்சுன்னு வாழணும். குழம்பு நான் எண்ணெயில செய்யாத இதில் செய்கிறாங்க.
ஒரே ஒரு போனி 20 ரூபாய்க்கு தான் ஆகிக்குது.
ஆ இறக்குறானுங்க ஊரில், எவனுமே வந்து வாங்க மாட்டேறானுங்க.
இந்த 20 ரூபாய்க்கு தான் ஒரே ஒரு போனி ஆகிக்குது. சரி, தெரு மேலாம் எடுத்துன்னு போய் வித்துட்டு வரேன்.
ம் சரி.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சொல்றீங்களே கடை போடுங்க, சேல்ஸ் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்கன்ட்டு. இந்த ஒரு சின்ன கடைக்கே வந்து யாரும் வாங்க மாட்றாங்க. நானும் 2 மணில இருந்து உக்காஞ்சி பஜ்ஜியை போட்டு இங்க பாருங்க ஆற வச்சுன்னு உக்காஞ்சி இருக்கிறேன். யாரும் வந்த பாடம் இல்லை, வாங்கின பாடம் இல்லை. நைட்டுக்கு சோறுனா இதுதான் பழுகுது நம்மளுக்கு வீட்டுல.
ஏன்பா
அதை யாரும் வாங்கலல்ல, என்ன பண்ணுது? இதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு தான் படுக்கணும். பஜ்ஜி பஜ்ஜி
மாவு வரல?
ஒட்ட மாட்டேங்குதுப்பா.
மிளகா பஜ்ஜி மாதிரியே தெரியல லலிதா அது.
ஆமாப்பா, இங்க பாரு, எனக்கே அதாவது இது பாரு, மிளகா பஜ்ஜி மாரியே தெரியல.
ஆ பொம்மையெல்லாம் வரைஞ்சி வச்சுக்கிறேன் மிளகா பஜ்ஜியில் அதுடா. எங்கே காட்டுது? ஆ ஒரு 4-5 பேர் மேலே விழுந்த மாதிரி இருக்குது அது தெரிய.
ஓ வரம்போ தீவனி வண்டி வருது. புச்சிக்கினியா அம்மாவே? புச்சிக்கினியா? ஒட்டா இரு. ஃபர்ஸ்ட் மெரிக்க முடிஞ்சது, இப்ப மெரிக்க முடியல. இரு. ஆ ஓட்டலாமா? அம்மா புச்சிக்கோ. எப்படி சல்லுன்னு போயிடுச்சு. பாய்.
பாய் பாய் பாய். வரோம் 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 வரோம்.
எங்க வண்டி எங்க போகுது? வீட்டு உள்ள போயினுக்குது வண்டி.
வீட்டுக்குள்ள போல
ஆ, வீட்டு உள்ள போயினுக்குது வண்டி. ஏய், பிரேக் இல்லாத வண்டியா இருக்குதா?
வண்டிலாம் பிரேக் இருக்குது, எங்களுக்கு ரோடு பத்தல.
ஆ ஆஹா, உங்களுக்கு ரோடு பத்தல.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். இது வாங்கி தந்த பெருமை எல்லாம் எங்க ஸ்ரீவாணியே சேரும். ஐயோ எம்மா எம்மா, ஐயோப்பா போதும்மா. அண்ணா எழுந்துக்கலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பஜ்ஜி போட்டு முடிச்சாச்சு. வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, மிளகா பஜ்ஜியும் போட்டிருக்கேன். சரி பாருங்க.
மிளகா பஜ்ஜி, மிளகா பஜ்ஜின்ற இதுதான் மிளகா பஜ்ஜா?
ஆமாப்பா, இதுதான் பஜ்ஜி.
மொளகா பஜ்ஜி மேல எத்தனையோ பேர் படுத்துன்னுக்கிற மாரி இல்ல?
ஆ ஆ, இந்த பாரு, என்ன இருக்குப்பா இது?
மொளகா பஜ்ஜி மேல எத்தனையோ பேர் படுத்துன்னுக்கிற மாரி இல்ல?
ஆமாம்,
ஆ
மிளகான்ட்டு பஜ்ஜின்ட்டு எல்லாருமே ஆர்வமா போய் மீன்சுக்கிறாங்க எல்லாருமே.
ஆ.
ம்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
என்னதுமா அது? ஆ சாப்பிடு. ஆ ஆ கடி. சட்னி வச்சுட்டு டீ வச்சுட்டு.
ஆமாப்பா, சட்னி, கார சட்னி. என்ன நான் சாப்பிடலாமா?
ஓகேப்பா, சாப்பிடுப்பா.
வச்சுக்கோங்கம்மா.
தட்டு கொடுப்பா.
ஓ, எல்லாத்துலேயும் ஒன்று.
ஆ,
என்னென்ன வேணுமோ
நான் பார்த்து பார்த்து
இது முட்டையாம்மா?
எல்லாத்துக்கும் எடுத்துங்க.
இது வந்து நான் சொன்னேன்ல, இந்த 2 ரூபா முட்டை பஜ்ஜின்னு, அது
ஆமா, ரூ. 2 முட்டை பஜ்ஜி.
என்னது என்னது
2 ரூபா முட்டையா?
2 ரூபா முட்டை பஜ்ஜி.
அது கூட போட்டுக்கிறியா?
எதுமா இதுவாம்மா 2 ரூபா முட்டை?
2 ரூபாய்.
இது இருக்கு பாருங்க, இதுதான் 2 ரூபா. நம்ம வீட்டில் வந்து வெங்காய பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, அது மட்டும் இல்லை உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் போட்டு
ஆமா.
5 ஐட்டம்.
எல்லாம் சேர்த்து பஜ்ஜி.
அ
ம்,
லலிதா, என்ன லலிதா கடை வச்சிட்ட, ஓப்பனிங் என்ன கூப்பிடவே இல்ல
என்னப்பா
நைனா
பாத்தியா? ஆ.
வந்துருப்பா,
வாப்பா சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடு சாப்பிடு.
வாங்க சாப்பிட்லாம்.
ஆ, அப்பா மட்டும். லலிதா எப்படி இருக்கு? எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்காப்பா?
ரொம்ப நாளாச்சு உக்காந்து இது மாதிரி சாப்பிட்டு.
ம். காரமா இருக்கா?
லலிதா,
காரமா இருக்காடி?
எல்லா பஜ்ஜியும் சூப்பராக இருக்குது லலிதா.
அவ்வளோ காரம் இல்லை. ம்,
சட்னி எப்படி இருக்குப்பா?
சூப்பராக இருக்குது.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
வாங்க. யார் நானா?
ஆ!
குடுண்ணா குடுண்ணா குடுண்ணா. மிளகா பஜ்ஜி நானா. அது இந்த மாதிரி இந்த நம்ம தோட்டத்து இது.
ஆமா, நம்ம தோட்டம் மிளகா வச்சுக்கோ.
நம்ம தோட்டத்தை பிடிச்சிக்குதே. இந்த பாரு, அப்படி பிடிச்சிக்கோ.
அப்பாவுக்கு வச்சு கொடுக்கலாம், அப்பாவுக்கு கொடுக்கலாம்.
இந்த ஆ சரி சரி சரி
ஆ ஆ, சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க
வச்சுக்க சொல்கிறேன்.
வச்சுடு.
சாப்பிடுங்க.
ஆ சரி சரி சரி. இங்கே வைக்கிட்டா?
சரி நைனா, பஜ்ஜி சாப்பிட போற?
இங்கே வைக்கிட்டா?
ஆ சரி. ஆயா நைனா.
சைக்கிள் ஓட்டினே நீ? சைக்கிள் அதுல வந்து இல்லை நீ.
ஆ
இயற்கை சூழல்ல.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் சட்னி கூட வந்து டீ.
டீ
சூப்பர் லெவலில் ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பரு. மறக்காம நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. இல்லைங்க போதுமா?
கொசுவா கொசுவா கொசு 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 கச்சிச்சு.
கொசு, ஐயோ கொசு கச்சிச்சான்.
போடு, அடிச்சு அடிச்சிரு அத.
சரி போட்டப்போ
அஷ்டாங்க அஷ்டாங்க
சா வச்சுட்டா அம்மா, சா
ஆ.
போயிடுச்சு.
குழந்தைய நீ
வச்சுட்டா.
ஆ.
நாங்களே என் குழந்தைய
குழந்தைய கடி.
அதுவும் ஸ்ரீவாணி
சும்மா தான் அடிப்போம்.
ஆ.
கிட்டியேவா? அதுவும் ஸ்ரீவாணி கிட்டியே.
ம்.
நல்லா சாப்பிட்டுட்டா அம்மா நல்லா இருக்குதா பாக்கட்டா? இது பாக்குறாரு.
சூப்பராக இருக்குமா?
பின்ன எவ்வளோ நேரம் காத்துன்னு இருப்பான்?
அப்பா.
ஐயய்யோ! சிரிக்கிறாடி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுங்க. ஈவினிங்கில் இந்த மாதிரி உக்காந்து குடும்பத்தோடு உக்காந்து சாப்பிட்டு பாருங்க.
குடும்பத்தோட உக்காந்துன்னு எல்லாருமே
அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
கரெக்டா டார்கெட் பண்ணி எப்படி சாப்பிட்றேன்னு சொல்றாங்கல்ல,
ஆ.
ம் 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 ம்.
அவங்களுக்கோசரமே இது.
எப்படி சாப்பிட்றாங்கன்னா வாயில தான் சாப்பிட்றாங்க.
ஏய், எப்படி இருக்கு முட்டை பஜ்ஜி?
சூப்பராக இருக்கும்.
ம், அமிர்தம். ஆஹா, ஓஹோ.
ஏன்னா என்னோட வயிறு என்னோட வாய் எனக்கு டேஸ்ட் நான் சாப்பிட்றேன்.
எப்படி சாப்பிட்டா?
சரி நானா பஜ்ஜி சுட்டாச்சு, நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு.
ஆ, நான் தான் வெயிட்டிங்கு.
இப்ப நீங்க ஒண்டி தான் சாப்பிடல, நீங்களும் சாப்பிடுங்க.
ஓகே, நீ முடிச்சிட்ட பிறகு நான் சாப்பிடுவேன்.
அதுக்குள்ளார நான் போய் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு கையெல்லாம் கழுவி தூக்கிட்டு வந்துடுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.
பாய்.